தமிழகத்துக்கு தொழில் முதலீடுகளை ஈர்க்கிறதுக்காக தமிழ்நாடு முதலமைச்சர் mkstalin america பயணம் மேற்கொண்டிருக்காரு. இந்த நிலையில முதல் நாள்லயே சூலூர், மதுரை, செங்கல்பட்டுல சுமார் 900 கோடி மதிப்பீட்டுல முதலீடு செய்ய பல்வேறு முன்னணி நிறுவனங்களோட தமிழக அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை மேற்கொண்டிருக்கு. இது தொடர்பா தமிழக அரசு விரிவான விளக்கத்தையும் கொடுத்திருக்கு. அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில உலகின் முன்னணி தொழில் நிறுவனங்களான Nokia, PayPal, Yields Engineering Systems, Microchip, Infinix, Applied Materials ஆகிய 6 நிறுவனங்களோட 900 கோடி ரூபாய் முதலீட்டுல சென்னை, கோவை மற்றும் மதுரையில 4100 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கக்கூடிய வகையில புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. தமிழ்நாடு முதலமைச்சர் mkstalin முன்னிலையில நேற்று america நாட்டுடைய சான் பிரான்சிஸ்கோ நகர்ல நடந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டில் உலகத்துடைய முன்னணி தொழில் நிறுவனங்களான Nokia, PayPal, Yield Engineering Systems, Microchip Technology, Infinix Health Care மற்றும் அப்ளைட் மெட்டீரியல்ஸ் ஆகிய 6 நிறுவனங்களோட 900 கோடி ரூபாய் முதலீட்டுல சென்னை, கோவை மற்றும் மதுரையில 4100 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கக்கூடிய வகையில புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டுல இளைஞர்களுக்கு அதிக எண்ணிக்கையிலான வேலைவாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய நோக்கத்துல மாநிலத்துல தொழில் வளர்ச்சியை மேம்படுத்துறதுக்காக தமிழ்நாடு அரசு பல்வேறு சிறப்பான முன்னெடுப்புகளை மேற்கொண்டுகிட்டு இருக்கு. இந்தியாவிலேயே இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமா விளங்கக்கூடிய தமிழ்நாட்டை 2030ஆம் ஆண்டுக்குள்ள 1 ட்ரில்லியன் அமெரிக்க டாலருங்கிற பொருளாதார இலக்கை அரசு நிர்ணயிச்சு அதற்கான முன்னெடுப்புகளை சிறப்பா மேற்கொண்டுகிட்டு இருக்கு. அதன் ஒரு பகுதியாக தான் தமிழ்நாட்டுக்கு தொழில் முதலீடுகளை ஈர்க்கிறதுக்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அமெரிக்காவுக்கு அரசுமுறை பயணமா 27ஆம் தேதி இரவு சென்னையிலிருந்து புறப்பட்டு அமெரிக்காவுடைய சான் பிரான்சிஸ்கோ நகரத்துக்கு 28ஆம் தேதி சென்றடைந்தார். சான் பிரான்சிஸ்கோ நகரில் நடந்த முதல் நாள் முதலீட்டாளர்கள் மாநாட்டிலேயே 900 கோடி ரூபாய் அளவுக்கு முதலீடுகளை ஈர்த்து புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி இருக்கிறது. தமிழ்நாட்டுடைய தொழில் வளர்ச்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுங்கிற நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கு.